Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ தட்டுக்கடையில் இட்லி வாங்கும்போது சட்னி அவங்க தாராளமாக நல்லா சூடான இட்லியில் நல்லா நிறைய ஊற்றி கொடுப்பாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறது, வீட்டிலே செய்கிறது பார்க்கலாம். ஒரு பாதி பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன், ஒரு 4-5 பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு 4 இல்லாட்டி 5 வரமிளகு, பின்ன பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுங்க. பேன் நல்லா சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் அதுக்கு மேலே ஒரு சிட்டிகை பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுக்க விழுதை அது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரு கழுவின தண்ணி தாராளமாக அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் அதை மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பேன் எடுக்கலாம். அந்த பேனில் ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஆட்டி வச்சுக்கிற இட்லி மாவை 2 டேபிள் ஸ்பூன் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. கொதிக்கிற சட்னியில் அது மேலே ஆட் பண்ணுங்க. நல்லா கொதிக்கட்டும். உப்பு இல்லாட்டி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்க. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் அரை கப்பு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழையும் ஆட் பண்ணிங்க. நல்லா சூப்பராக இருக்கும் சட்னி. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே தான் நீங்கள் செய்வீங்க. அடிக்கடி இட்லி செஞ்சால் இந்த சட்னி நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. நல்லா சூடான இட்லி மேலே, நல்லா பஞ்சு போல் இருக்க இட்லி மேலே தாராளமாக இந்த சட்னி 4 5 கரண்டி யூஸ் பண்ணிவிட்டு அது மேலே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இட்லி நல்லா ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். என்ன டேஸ்ட், நல்லா அபாரமான டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நான் இப்போ 7 மணிக்காக்கும் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியாக இருந்தால் இந்த சட்னி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.